அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் சோதிக்கப்பட்ட, அனுபவபூர்வமான சோதிக்கப்பட்ட ஒரு அமல். இதை ஓதி பலன் கொடுத்த ஒரு அமலை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய சகோதரி இதை ஓதி பலன் பெற்றாங்க. ரொம்ப அவசர தேவையில் இருந்தாங்க. பண ரீதியாகவே தான் சொல்கிறேன். கடன் பிரச்சனை மாதிரி அவங்களுக்கு ரொம்ப அவசர தேவையில் இருந்தாங்க. அப்போது இந்த ஒரு அமலை நான் சொன்னேன், அவங்களும் இதை செஞ்சாங்க. அவங்க ஓதி முடித்த கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுக்கு ஒரு தீர்வு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் இந்த ஒரு அமலை அவங்க அடிக்கடி செய்ய ஆரம்பித்தாங்க. அவங்க எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ, அவசர தேவைகள் ஏற்படுதோ, பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு ஓதுறாங்களோ, தேவைப்படுதோ அந்த நேரத்துலலாம் அவங்க இதை ஓதுனாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அவங்களுக்கு எல்லா கடனும் முடிஞ்சிருச்சு. ஒரு அவசர கடனுக்காக தான் ஃபர்ஸ்ட் அவங்க அதை ஓத ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க அடிக்கடி இதை வளமையாக ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லி இல்லை, ஆனால் அடிக்கடி வாரத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு 2 தடவை இந்த மாதிரி அவங்க ஓத ஆரம்பித்தாங்க. அப்போ அவங்களுக்கு விரைவிலேயே அவங்களோட கடன் எல்லாமே இப்போ முடிஞ்சு நல்ல விதமாக பிரச்சனை தீர்ந்து வாழ்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு அமலை நீங்கள் அவசர தேவைக்காக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, யாரிடமும் பேசாமல் ஒழுவோட அசர் தொழுதுட்டு அதே அமர்வில் யாரிடமும் பேசாமல் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல். இது நானும் மோதி பலன் பெற்றிருக்கேன். என்னுடைய சகோதரிக்கும் நான் இதை சொல்லி கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி இந்த ஒரு அமலை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அது அந்த அளவுக்கு யாருக்கும் தெரியலை. ஏன்னா யூடியூப் அந்த அளவுக்கு அதை பெருசாக ரீச் பண்ணி காட்டலை. அதனால அது அந்த அளவுக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் இது ரொம்ப முக்கியமான ஒரு அமலுங்கிறனால தான் இப்போ நான் திருப்பியும் உங்களுக்கு அந்த அமலை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய பிரச்சனை எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி அதை தீர்த்து கொடுப்பான். உங்களுக்குன்னு ஒரு வழியை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அசர் தொழுகைக்கு பின்னாடி அமைதியாக அதே முசல்லால அப்படியே அமைதியாக உட்காந்து உங்களுடைய என்ன தேவையோ அதை ஃபஸ்ட்டு மனசில் நினைங்க. நியத் வைங்க. இந்த தேவைக்காக நான் இதை ஓதுறேன், இந்த பிரச்சனைக்காக நான் இதை ஓதுறேன், எனக்கு இதை சரி பண்ணக்கூடிய அல்லாஹ், எனக்கு இந்த தேவையை நிறைவேற்றக்கூடிய அல்லாஹ். பண ரீதியாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற ரீதியான தேவைகளாக இருந்தாலும் சரி, மனசில் நியத்து வச்சுக்கிட்டு யாரிடமும் பேசாமல் அதே எந்த எண்ணத்துக்காக எந்த நோக்கத்துக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அதே கான்சன்ட்ரேஷனோட இப்போ நான் சொல்கிற அமலை செஞ்சுட்டே வாங்க. முதலாவது யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் 100 முறை நீங்கள் ஓதுங்க. யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை. இதை ஓதி நாம் துவா கேட்கும் பொழுது நம்மளுடைய துவாக்கள் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும், நம்ம துவா கபுல் ஆகும். அடுத்து இரண்டாவது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீன் வயிற்றுல சிக்கிக்கிட்டு இருக்கும் பொழுது ஓதுன அந்த ஒரு துவா 100 முறை ஓதுங்க. எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு கஷ்டம், குழப்பத்துல நீங்க சிக்கிக்கிட்டு இருந்தாலும் சரி, தாங்க முடியாத துயரமா இருந்தாலும் சரி, ரொம்ப ஒரு பெரிய இழப்புல நீங்க இருக்கீங்க, அதை விட்டு உங்களால மீண்டே வர முடியல அப்படிங்கிற அளவுக்கு நீங்க பிரச்சனையில இருந்தாலும் சரி, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன அந்த ஒரு அழகிய துவாவை ஓதி பாருங்க. அல்லாஹ் தஆலா விரைவிலே உங்களுக்கு அந்த பிரச்சனையை நீக்கிடுவான் இன்ஷா அல்லாஹ். இப்ப அந்த துவா என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் பரிசுத்தமானவன், நானோ அநீதம் இழைத்து விட்டேன். அவங்க நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹுடைய கட்டளை இல்லாம அவங்க அந்த கப்பல்ல புறப்பட்டு போய் அதன்ல அவங்க மீன் வயிற்றுல சிக்கக்கூடிய நிலைமை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தினா, அந்த மீன் வயிற்றுல அல்லாஹ் தஆலா அவங்கள ரொம்ப காலம் வச்சிருந்தான். ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாம நல்ல முறையில் அவங்க திருப்பி மீன் வயிற்றுலேருந்து வெளியே வந்தாங்க. அவங்க மீன் வயிற்றுல இருக்கும்போது இந்த ஒரு துவாவை தவற உணர்ந்து இந்த ஒரு துவாவை அதிக அதிகமா ஓதுனாங்க. யா அல்லாஹ், நான் தப்பு செஞ்சுட்டேன், நீ பாவம், நான் பாவம் செஞ்சுட்டேன் யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன், வணக்கத்துக்குரியவனை தவிர வேற யாரும் இல்லை, என்னை மன்னிச்சுக்கோ யா அல்லான்ட்டு அவங்க அவ்வளோ துவா கேட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான துவா. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதுன அந்த துவா எல்லா பிரச்சனைகளுக்குமே உங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷனா இருக்கக்கூடிய துவா. அடுத்தது இந்த ஒரு வார்த்தை, அல்லாஹு அல் முஸ்தஆனு, அல்லாஹு அல் முஸ்தஆனு, அல்லாஹு அல் முஸ்தஆனு அப்படிங்கிற இந்த ஒரு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தையை 3 முறை ஓதுங்க. யா அர்ஹமர் ராஹிமீன் 100 முறை, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன துவா 100 முறை, அல்லாஹு அல் முஸ்தஆனு 3 முறை ஓதிட்டு அதே அமர்வுல அப்படியே சஜிதால போய் உங்களுடைய பிரச்சனையை சொல்லி அல்லாஹ் கிட்ட துவா கேளுங்க. உங்களுடைய தேவை என்னவோ அந்த தேவையை நிறைவேற்றிக்கிறது அல்லாஹ் கிட்ட துவா கேளுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல் இது. இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க வாழ்க்கையில எப்ப தேவைப்பட்டாலும் இதை உடனே செஞ்சிருங்க. இது ஓதி கண்கூடாக பண்ண நான் உணர்ந்தனால நான் உங்ககிட்ட இதை நான் அவ்வளோ அழுத்தமா இவ்வளோ தைரியமா நான் சொல்றேன்னா, இதை நான் பலன் கண்ட ஒரு அமல். நானும் பலன் கண்டிருக்கேன், என்னுடைய சகோதரியும் இதை ஓதி பலன் பண்ணிருக்காங்க. அவங்க ரொம்பவும் கடன்ல, ரொம்ப ஒரு கடன், ஒரு 5 லட்சத்துக்கிட்ட கடன்ல அவங்களுக்கு இருந்தது. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த கடனை நீக்கிட்டான். மேலும் அவங்களுக்கு செல்வத்தை கொடுத்தான், பணத்தை அவங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுத்தான்.
நானும் இதை என்னுடைய சில பிரச்சனைகளுக்காக நான் இதை ஓதுனேன். அந்த பிரச்சனைகள் அல்லாஹ் தஆலா அதுலேருந்து வெளிவரத்துக்கு எனக்கு ஒரு சொல்யூஷன் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதுங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட துயரத்தில், தாங்க முடியாத துயரத்தில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா உங்களை அந்த பிரச்சனையிலேருந்து பாதுகாத்து கொண்டு வருவான். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை பார்த்ததுமே இந்த அமலை நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதமான வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலம் அவங்க இதை ஓதி அவங்க பலன் பெற்றாங்க அப்படின்னா அதற்கான நற்கூலி அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு ஓதி பாருங்க. கான்ஃபிடென்ட்டாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.